சொதப்பல் மேல் சொதப்பல். IAS அதிகாரிகளின் அலட்சியம். ஆட்சிக்கு ஏற்பட்ட கெட்ட பெயர். LISTஐ தயார் செய்த முதல்வர். கோட்டை அதிகாரிகள் குமுறல். தமிழகத்தில் தேர்தல் முடிந்துவிட்டாலும் மற்ற மாநிலங்களில் தேர்தல் நடந்து வருவதால் தேர்தல் நடத்தை விதிகளை அமல்படுத்தியே வருகிறது தேர்தல் ஆணையம். நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் முதல்வர் ஸ்டாலின் உட்பட அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் யாரும் தலைமைச் செயலகத்திற்கு வருவதில்லை. முதல்வரும் அமைச்சர்களும் வராமல் இருப்பதால் வெறிச்சோடி கிடக்கிறது தலைமைச் செயலகம். இது குறித்து தலைமைச் செயலக வட்டாரங்களில் விசாரித்த போது நடத்தை விதிகள் அமலில் இருந்தாலும் முதலமைச்சரும் அமைச்சர்களும் கோட்டைக்கு வருவதற்கு தடையில்லை. கோட்டைக்கு வந்து கோப்புகளை ஆராயலாம், அதிகாரிகளிடம் விவாதிக்கலாம், தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பு நடந்து கொண்டிருந்த திட்டங்களின் நிலையை ஆய்வு செய்யலாம், முதல்வரின் முகாம் அலுவலகத்திலிருந்து கோட்டைக்கு வந்து செல்ல அரசு வாகனத்தையும் பயன்படுத்தலாம். இவைகளுக்கு எந்த தடையும் கிடையாது. அதே சமயம் கோப்புகளில் கையெழுத்து போடவோ அரசாணைகளை பிறப்பிக்கவோ மட்டும் கூடாது. இப்படி இருந்தாலும் கூட நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் போது கோட்டைக்கு செல்வதன் மூலம் தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்க வேண்டாமே என நினைத்து தலைமைச் செயலகத்திற்கு வருவதை முதல்வர் ஸ்டாலின் தவிர்க்கிறார். கோடையில் வீசும் கடும் வெப்பத்தில் மக்கள் அவஸ்தைப்பட்டதால் அவர்களின் துயர் துடைப்பதற்காக அதிகாரிகளிடம் ஆலோசனை செய்வதற்கு ஒரே ஒரு முறை மட்டும் கோட்டைக்கு வந்து போனார் முதல்வர். அதன் பிறகு வரவில்லை. அமைச்சர்களையும் மாவட்டத்திலேயே இருங்கள் என அறிவுறுத்தி இருப்பதால் அவர்களும் கோட்டை பக்கம் எட்டி பார்க்கவில்லை. அதே சமயம் ஆட்சி நிர்வாகத்தில் கவனம் வைத்துள்ள முதல்வர் தனது அரசு செயலாளர்களான IAS அதிகாரிகளை முகாம் அலுவலகத்திற்கு அழைத்து விவாதிக்கவும் ஆலோசிக்கவும் தவறுவதில்லை. சட்டம் ஒழுங்கு குறித்த விவகாரங்களில் தேவையான உத்தரவுகளை IPS அதிகாரிகளுக்கு பிறப்பித்தும் வருகிறார் முதல்வர். அதனால் முதல்வரின் வீட்டிலுள்ள அவரது முகாம் அலுவலகம் வழக்கம் போல பிஸியாகத்தான் இருக்கிறது. ஆனால் முக்கியமான பல விஷயங்களுக்காக தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி பெறுவதில் உயர் அதிகாரிகள் கோட்டை விட்டு விடுகிறார்களோ என தெரிகிறது. அதாவது மே 7ஆம் தேதி திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்து 3 ஆண்டுகள் நிறைவு பெற்றது. இந்த 3 ஆண்டு கால சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக விளம்பரங்கள் தயார் செய்யப்பட்டு இருந்தன. ஆனால் நடத்தை விதிகள் இருப்பதால் இத்தகைய விளம்பரங்கள் செய்ய தேர்தல் ஆணையத்திடம் முன் அனுமதி பெற வேண்டும். இதற்கான முன்முயற்சியை எடுத்து ஆணைய அதிகாரிகளிடம் பேச வேண்டிய தொனியில் பேசி அனுமதி பெற்று இருக்க வேண்டும். ஆனால் அப்படி அனுமதி பெற உயர் அதிகாரிகள் தவறிவிட்டதால் ஸ்டாலின் தலைமையிலான 3 ஆண்டு கால சாதனை விளம்பரங்களை திமுக அரசால் செய்ய முடியாமல் போனது. அது மட்டுமல்ல, சிவகாசி பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட விபத்தில் 10 பேர் பலியானார்கள், பலரும் படுகாயமடைந்தனர். அதே போல ஏற்காடு மலையிலிருந்து தனியார் பேருந்து உருண்டதில் 6 பேர் பலியானார்கள். இந்த 2 சம்பவங்களும் சமீபத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. பலியானவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லும் வகையில் நிவாரண நிதி உதவி அளிக்க முதல்வர் விரும்பியிருக்கிறார். ஆனால் ஆணையத்தின் அனுமதி பெறப்படாததால் அந்த அறிவிப்பு வெளியாகவில்லை. இதையெல்லாம் சரியான நேரத்தில் அந்தந்த சமயத்தில் செய்திருந்தால்தான் மக்களுக்கான அரசு என்கிற இமேஜ் உருவாகும். இப்படிப்பட்ட விஷயங்களில் கோட்டை விட்டு விடுகிறார்கள் என்று சுட்டி காட்டுகின்றனர் தலைமைச் செயலக அதிகாரிகள். இதற்கிடையே ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு IAS அதிகாரிகள் மாற்றம் நடக்கவிருக்கிறது. காரணம், பல அதிகாரிகள் மீது கான்ட்ரவர்சிகளுக்கு பஞ்சமில்லை. மேலும் IAS அதிகாரிகள் சிலர் ஓய்வு பெறவிருக்கின்றனர். அவர்கள் பதவி வகித்த துறைகளுக்கு IAS அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். IAS அதிகாரிகள் மாற்றத்தை உடனடியாக செய்யலாமா அல்லது சட்டமன்ற கூட்டம் கூடவிருப்பதால் அந்த கூட்டம் முடிந்ததும் மாறுதல் செய்யலாமா என்கிற ஆலோசனையும் கோட்டையில் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் மாற்றப்பட வேண்டிய அதிகாரிகளின் லிஸ்ட் தயாரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலினின் செயலாளர்களாக இருக்கும் IAS அதிகாரிகள் சண்முகம், அனு ஜார்ஜ் ஆகியோர் துறையின் செயலாளர்களாக மாறும் யோசனையில் இருக்கிறார்களாம். குறிப்பாக தமிழ்நாடு பணியாளர்கள் தேர்வாணையத்தின் சேர்மன் பதவி அல்லது வீட்டு வசதித்துறை செயலாளர் பதவி ஆகிய இரண்டில் ஒன்றை குறிவைத்து சண்முகம் காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படி 10க்கும் மேற்பட்ட IAS அதிகாரிகள் நல்ல போஸ்டிங்கை எதிர்பார்த்து சீக்ரெட் முயற்சியில் இருக்கிறார்கள். இதற்கிடையே தாது மணல் கொள்ளை ஊழல்களில் சிக்கியிருக்கும் கனிம வளத்துறையின் கூடுதல் இயக்குனர் முருகானந்தம், விருதுநகர் டெபுட்டி இயக்குனர் தங்க முனியசாமி இருவரும் இந்த மாதம் ஓய்வு பெற இருக்கிறார்கள். அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு பணி நீட்டிப்பு வழங்க கோட்டையில் காய்கள் நகர்த்தப்பட்டுள்ளன.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.